ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
எம்ஜிஆரோட முதல் முப்பத்தி ஒரு பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலினா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். நான் அடிக்கடி அண்ணன் எம்ஜிஆரை சந்தித்து பேசி வந்தேன். அப்படி ஒரு நாள் அவரை பார்ப்பதற்காக வாகினி ஸ்டுடியோவிற்கு சென்றேன். அன்று மதுரை வீரன் படத்திற்காக சண்டை காட்சியொன்றில் ரிஹர்சலில் இருந்தார். அவர் மட்டுமின்றி அந்த காட்சியில் நடிக்கும் ஸ்டண்ட் நடிகர்களும் பானுமதியும் இருந்தார். அப்போதெல்லாம் எம்ஜிஆர் ஒரு படத்தில் சண்டை காட்சி நடிக்கிறார் என்றால் அந்த காட்சியை எப்படி அமைப்பது, எப்படி படமாக்குவது என்பது பற்றி படப்பிடிப்பு நடக்கும் இடத்தில் செட்டில் ஓரிரண்டு நாட்கள் ஒத்திகை பார்ப்பார்கள். அதன் பின்பே படப்பிடிப்பில் கலந்து கொள்வார்கள். இதனால் படப்பிடிப்பு துரிதமாகவும் மற்றும் தயாரிப்பாளருக்கு கால விரயம், பொருள் விரயம் அதிகம் ஏற்படாது, சண்டை காட்சியும் நன்கு அமையும். அப்போதெல்லாம் படத்தில் நடிக்கும் துணை நடிகர் நடிகர்களை எக்ஸ்ட்ரா என்று அழைப்பார்கள். அப்படி அழைப்பவர்களை கண்டால் எம்ஜிஆர் கண்டிப்பார். துணை நடிகர் என்றோ ஜூனியர் ஆர்டிஸ்ட் என்றோ அழைக்க வேண்டும் என்பார். அவர்களின் முன்னேற்றத்திற்காக எம்ஜிஆர் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் பல. தமிழ் பட உலகில் துணை நடிகர்கள் சங்கம் உருவாக காரணம் எம்ஜிஆரே. அப்போது சண்டை காட்சிகளில் நடிப்பதற்கென்று முறையாக பயிற்சி பெற்ற நடிகர்கள் பத்து பதினைந்து பேர் தான் இருந்தோம். அது போதாதென்று எம்ஜிஆர் நினைத்தார். அதனால் துணை நடிகர்களையெல்லாம் ஒரு நாள் வரவழைத்து அவர்களிடம் உங்களிடம் வலுவானவர்களையெல்லாம் சண்டை பயிற்சி கற்றுக்கொள்ளலாமே மற்றும் சினிமாவில் நடிக்கலாமே என்று கேட்டார். அதற்கு அவர்கள், எங்களுக்கு யார் கற்றுக் கொடுப்பார்கள், அதற்கு வசதி வேண்டாமா என்று பதில் கூறினார்கள். எம்ஜிஆர் அதற்கு நானாச்சி என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் வடபழனியில் இன்றைக்கு எம்ஜிஆர் திடல் அதுதான். அந்த இடத்தை விலைக்கு வாங்கி அதை பெரிய மைதானமாக்கி பந்தல் அமைத்து ஸ்டண்ட் பயிற்சி சொல்லித் தருவதற்கென்று ஏ எஸ் சாமிநாதன் என்பவரை நியமித்தார். துணை நடிகர்கள் மட்டுமல்லாமல் நடிகைகளும் ஸ்டண்ட் பயிற்சி பெற்றார்கள். இதையெல்லாம் எம்ஜிஆரின் சொந்த செலவில் நடந்தது. இது தவிர துணை நடிகர்கள் நடிகைகள் அழகாக இருப்பவர்களை நடனம் கற்றுக்கொள்ள செய்து குரூப் டான்ஸில் ஆடும்படி செய்தார். அப்படி துணை நடிகையாக இருந்து பின் கதாநாயகியாக ஆனவர்தான் சிஐடி சகுந்தலா. இவர் குரூப் டான்ஸ் நடனமாடிய முதல் படமே எம்ஜிஆருடைய நாடோடி மன்னன்தான். படப்பிடிப்பு உணவு நேரங்களில் எம்ஜிஆர் என்ன சாப்பிடுகிறாரோ அதுதான் யூனிட்டில் இருப்பவர்களும் சாப்பிட வேண்டும் என்று எண்ணினார். அதில் உறுதியாகவும் இருந்தார். அதனால் தங்களுக்கு அதிக செலவு ஏற்படுவதாக கருதிய சில தயாரிப்பாளர்கள், எம்ஜிஆர் எங்களுக்கு இப்படி செலவு வைக்கிறாரே, அவர் சொந்த படம் எடுத்தால் இப்படி செலவு செய்வாரா என்று பேசியது எம்ஜிஆருக்கு எட்டியது. நான் படம் எடுத்தால் இதைவிட செலவு செய்வேன் என்று மற்றவர்களுக்கு காட்டுவதற்காகவே நாடோடி மன்னன் படத்தை தயாரித்தார். அதற்கு முன் அப்படி யாரும் செலவு செய்திருப்பார்களா என்று வியக்கும் வகையில் படத்தில் பங்கு பெற்றவர்களுக்கு எவ்வித வித்தியாசமுமின்றி எல்லோருக்கும் ஒரே வசதிகள், உணவுகள் கிடைக்கும்படி பார்த்து கொண்டார். இப்போது மவுண்ட் ரோட்டில் புகாரி ஹோட்டல் இருக்கும் இடத்திற்கு அருகில் முன்பு ஹாரிசன் மிலிட்டரி ஹோட்டல் இருந்தது. எம்ஜிஆர் அங்கிருந்துதான் அசைவ உணவு வகைகளை எல்லோருக்கும் தருவித்து கொடுத்திருந்தார். முதற்கட்ட படப்பிடிப்பின் போது அப்படி செய்தவர் இரண்டாவது கட்ட படப்பிடிப்பின் போது அந்த ஹோட்டலின் ஒரு கிளையொன்றை வாகினி ஸ்டூடியோக்குள்ளேயே கொண்டு வந்து விட்டார். எம்ஜிஆரின் இந்த தாராள செயல் அவரது அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கே எரிச்சலை மூட்டியது.
ஏன் இப்படி அனாவசியமாக செலவு செய்கிறாய் என்று சண்டை போடுவார். எம்ஜிஆர் சிரித்து கொண்டே ஒன்றும் பேச மாட்டார். நாடோடி மன்னன் படத்திற்கு எம்ஜிஆர் தன்னிடமிருந்த சொத்துக்களை எல்லாம் அடமானம் வைத்ததோடு அல்லாமல் பிறரிடம் கடன் வாங்கிதான் படப்பிடிப்பு நடத்த செய்தார். ஆனால் எந்த நிலையிலும் முன்பிருந்த வசதிகள் படப்பிடிப்பு குழுவினருக்கு குறையாமல் பார்த்து கொண்டார். அவர் செய்த ஓட்டல் செலவில் ஒரு படமே தயாரித்து விடலாம். நாடோடி மன்னன் படத்திற்கு பின் தொடர்ந்து வருமானம் இல்லாததால் ஓட்டல்காரரும் அந்த கிளையை நிறுத்திவிட்டார். நாடோடி மன்னன் படத்தினால எம்ஜிஆரோட கடன் தீர்க்க போறதில்லை, அவரும் சினிமாவில் இருக்க மாட்டார் என்றெல்லாம் எம்ஜிஆருக்கு கடன் கொடுத்தவர்கள் பயமுறுத்தினார்கள். ஆனால் இதற்கு மாறாக படம் வெளியாகி வசூலில் பெரும் சாதனையை படைத்து அனைவரையும் பிரமிக்க செய்தது. இந்த வெற்றிக்கு பின் எம்ஜிஆருக்கு மற்றொரு சோதனை வந்தது. சீர்காழியில் இன்பகனவு நாடகத்தின் போது குண்டுமணியை தூக்கி போடுகையில் எம்ஜிஆரின் வலது கால் முறிந்தது. இனி எம்ஜிஆர் அவ்வளவுதான், அவரால் நடக்க முடியாது, சினிமாவில் நடிக்கவும் முடியாது என்றெல்லாம் சினிமா உலகில் பேசினார்கள். ஆனால் எம்ஜிஆர் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. வீட்டில் அவரை பார்க்க வந்தவர்களுக்கெல்லாம் அவரே ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார். சிவாஜி எம்ஜிஆரை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு அடக்க முடியாமல் அழுதார். எனக்கு ஒன்றுமில்லை, எல்லாம் சரியாகிவிடும், ஏன் அழுறீங்க என்று ஆறுதல் சொன்னார் எம்ஜிஆர். பூரண குணமடைந்த பின் எம்ஜிஆர் முன்பை விட சுறுசுறுப்பானார். பாக்தாத் திருடன் படம் முக்கால்வாசி முடிந்தது. கிளைமேக்ஸ் மட்டும் படமாக வேண்டியிருந்தது. எம்ஜிஆருக்கு கால்முறிவு ஏற்பட்டதால் படப்பிடிப்பு பாதிக்கப்பட்டது. ஆனால் குணமாகிய பின் பத்தொன்பது நாட்கள் தொடர்ந்தார் போல் இரவு பகலாக படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். காலையில் ஏழு மணிக்கு எம்ஜிஆர் வந்தார் என்றால் வைஜெயந்தி உட்பட பிற நட்சத்திரங்களுடன் நடிக்க வேண்டிய வசன காட்சிகள், மாலையில் தொடர்ந்து சண்டை காட்சிகளை எப்படி படமாக்குவது என்பது பற்றிய ஆலோசனை நடத்திவிட்டு வீட்டுக்கு சென்று குளித்துவிட்ட பின் ஏழு மணிக்கு சரியாக படப்பிடிப்பிற்கு திரும்பவும் வந்து விடுவார். இப்படி பத்தொன்பது நாட்கள் தூங்காமல் எந்த சோர்வையும் வெளிக்காட்டாமல் உழைத்தார் எம்ஜிஆர். எப்படி எம்ஜிஆரால் மட்டும் தூங்காமல் உழைக்க முடிகிறது என்று உடன் இருந்தவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். பாக்தாத் திருடன் படத்தின் படப்பிடிப்பு கோல்கொண்டா கோட்டையில் நடந்தது. இது ஹைதராபாத் அருகில் இருப்பதால் அப்பகுதி மக்களுக்கு உருது இந்தி நன்றாக பேச வரும். அப்போது வைஜெயந்தி மாலா இந்தியில் அறிமுகமான நேரம். அதனாலேயே பெரும் கூட்டம் கூடிவிட்டது. எம்ஜிஆருடன் வைஜெயந்தி மாலா நடித்துக் கொண்டிருப்பதை பார்த்த அங்கிருந்த மக்கள் இந்தியில் அடிக்கடி கிண்டல் செய்து கொண்டு கூச்சல் போட்டுக் கொண்டிருந்ததால் படப்பிடிப்பு பாதிக்கப்பட்டது. எம்ஜிஆருக்கும் ஓரளவு இந்தி புரியும். எம்ஜிஆருக்கும் எரிச்சல் வந்துவிட்டது. உடனிருந்த எங்களையெல்லாம் பின்தொடர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஐநூறு பேருக்கு மேல் திரண்டிருந்த அந்த கூட்டத்தினர் பக்கத்தில் போய் தனியாக நின்று, நீங்கள் அமைதியாக ஷூட்டிங் பார்க்கிறீர்களா இருந்தா இங்கே இருங்க, தொந்தரவு பண்ணீங்கன்னா உங்களை சும்மா விட மாட்டேன் என்று ஓங்கிய குரல் கொடுத்து யுத்தத்திற்கு அழைப்பது போல் இரு தோள்களையும் குலுக்கி காட்ட அவரது ஆவேசத்தை கண்டவர்கள் அடங்கி போய் கப்சிப்பாகிவிட்டார்கள். அதன்பின் படப்பிடிப்பிற்கு எவ்வித இடையூறும் இல்லை. இந்த ஒரு சம்பவம் என்றில்லை, அரசியல் காரணங்களுக்காக எம்ஜிஆரை கொலை செய்ய கூட்டம் கூட்டமாக பலர் முயற்சித்த போதெல்லாம் அந்த கட்டங்களை தனி ஒருவனாக சமாளித்து உயிர் தப்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எம்ஜிஆர் தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்கு அதிகம் சென்றதில்லை. அப்போதே அவர் சில கூட்டங்களில் பிரச்சாரம் செய்த போது என்னையும் அழைத்து சென்றார். அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for வாட்சிங். For more videos please subscribe.